நம்ம வெண்பாவை தேடி விஜய் இருந்துட்டு இப்போ எங்கெங்கேயோ அலைஞ்சிட்டு இருக்காங்க. ஒரே ஒரு ஃபோன் கால், அதாவது நம்ம வெண்பா இருந்துட்டு இப்போ அவர்கிட்ட வந்து இப்போ என்ன சொல்லி, இந்த மாதிரி தான் நான் என் டாடா கிட்ட சொல்லாம வந்துட்டேன், அது மட்டும் இல்லாம என் டாடாவுக்கு நான் ஃபோன் பண்ணி சொல்லணும், உங்க ஃபோனை கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லி ஃபோன் வந்து இப்போ என்ன பண்ணி நம்ம விஜய் கிட்ட சொல்லிட்டா கொஞ்சம் வந்து இப்போ என்ன சூப்பராகவே இருக்கும். ஆனா அதே சமயம் வந்து இப்போ என்ன இந்த இடத்துல அரவிந்துக்கும் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை காத்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா இங்க வந்து இப்போ என்ன வேற யார்கிட்டயாச்சும் வந்து நம்ம வெண்பா மாட்டியிருந்தா, இல்ல வந்து இப்போ என்ன போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருந்தா, இங்க வந்து இப்போ என்ன இந்த மாதிரி சம்பவங்கள் எல்லாமே வந்து இப்போ என்ன நடந்திருக்கவே நடந்திருக்காது. ஏதோ அதிர்ஷ்டவதமா வந்து இப்போ என்ன இந்த இடத்துல நம்ம அரவிந்த் கிட்டே வந்து இப்போ என்ன வெண்பா சிக்கிறதுனால இப்போ வெண்பாவால வந்து இப்போ என்ன மிகப்பெரிய உண்மை எல்லாமே தெரிய வரப்போகுது. அதுவும் மல்லி அம்மா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லியை போட்டோ காட்டினதுக்கு அப்புறமா வந்து இப்போ என்ன இந்த இடத்துல பயங்கரமா வந்து இப்போ என்ன அதிர்ச்சியாக போறாங்க. ஒருவேளை அவருக்கு, அதாவது மல்லிக்கு வந்து இப்போ என்ன ஏற்கனவே கல்யாணம் ஆகி அதுக்கப்புறம் வந்து இப்போ என்ன ஒரு குழந்தையே இருக்கா அப்படின்ற ஒரு டவுட்டே கூட வந்து இப்போ என்ன நம்ம அரவிந்துக்கு வர ஆரம்பிச்சிருது. ஒரு பக்கம் நம்ம விஜய் வந்து இப்போ என்ன நம்ம வெண்பாவை தேடினவர் தேடினவராகவே வந்து இப்போ என்ன இருந்துட்டு இருக்காரு. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு ஒரு பக்கம் வந்து இப்போ என்ன ரொம்பவே சந்தோஷத்தோட வந்து இருந்துட்டு இருந்தாரு. ஆனா அந்த சந்தோஷம் எல்லாமே பறி போற மாதிரி நம்ம மல்லி வந்து போயினா இங்கிருந்து அந்த வீட்டை விட்டு போனது அவருக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுத்துச்சு. ஆனா அதே சமயம் வந்து போயினா அதை அவர் அவ்வளவும் வந்து போயினா பொருட்படுத்தவே இல்லை. இருந்தாலும் நம்ம வெண்பாவுக்காக வந்து போயினா வாழணும், யார் இருந்தா என்ன இல்லைன்னா என்ன அப்படின்ற மாதிரி இருந்தாங்க. இப்போ வெண்பாவே காணோம் அப்படின்னு உடனே ரொம்பவே வந்து போயினா மனுஷன் மனசுடைஞ்சு வந்து போயினா போக ஆரம்பிச்சுறாங்க. அடுத்தபடியா என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம விஜய் இருந்துகிட்டு அக்கம் பக்கத்துல இருக்க கடைங்க எல்லா இடத்துலயுமே வந்து தேடி வராங்க. அதே சமயம் ஒருவேளை இவங்க சொன்ன மாதிரி வந்து போயினா மல்லியை தேடி தான் வெண்பா போயிருப்பாளோ அப்படின்ற ஒரு சந்தேகமும் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு ஒரு பக்கம் மல்லி மேல கோவப்படுறதா இல்லை என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம இருந்துட்டு இருக்காரு. அதே சமயம் இப்போ அரவிந்தும் வந்து போயினா நம்ம வெண்பாவை கூட்டிட்டு நேரா வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த உடனே தான் நிறைய பிரச்சனைகளே நடக்குது. ஒரு பக்கம் பாபு, அதாவது நம்ம மல்லியோட அண்ணன் இருந்துட்டு நம்ம வெண்பாவை வந்து போயினா அவர் கூட வந்து பார்த்த உடனே அரவிந்த் கூட பார்த்த உடனே பயங்கர அதிர்ச்சி ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் ஏமா யாரும்மா நீ, இங்கெல்லாம் வரக்கூடாது, இங்கேருந்து கிளம்பு, நீ நல்ல காரியம் நடக்கிற நேரத்தில் வந்து போயினா இப்படி யாரோ ஒரு குழந்தைய கூட்டிகிட்டு வராங்களே தம்பி, என்னாச்சு உங்களுக்கு அப்படி இப்படின்றமா வந்து சொல்லி அங்கே வந்து போயினா சரியான பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. அதே சமயம் வந்து போயினா இப்போ வெண்பாவை காணோம்னு சொல்லிட்டு வந்து துடிச்சிட்டு இருக்க நம்ம விஜய்க்கு வந்து போயினா இது மிகப்பெரிய அதிர்ச்சின்னு தான் சொல்லணும். அதுவும் இந்த இடத்துல வந்து போயினா இப்போ அரவிந்த் வந்து கேட்குறாரு அவங்க அண்ணங்கிட்ட, அதாவது மாமா நீங்கள் வந்து போயினா உண்மையை சொல்லுங்க, நீங்கள் அதாவது நம்ம ரெண்டு பேரும் வந்து போயினா ரெண்டு குடும்பம் ஒன்று சேர்றதும் ஒன்று சேராததும் உங்கள் கையில தான் இருக்கு. யார் அந்த பொண்ணு? அந்த பொண்ணு ஏற்கனவே வந்து போயினா என்கிட்ட எல்லாத்தையுமே சொல்லுச்சு. மல்லி தான் வந்து போயினா தன்னோட அம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தப்பா நினைச்சிட்டு இருக்கு. நீங்க வந்து போயினா வந்த உடனே அந்த பொண்ணை விரட்டும் போதே வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன் ஏதோ ஒரு மிகப்பெரிய சிக்கல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா நீங்க எல்லாத்தையுமே என்கிட்ட மறைக்கிறீங்களா அப்படின்ற மாதிரி சொல்றது மட்டும் இல்லாம உங்க தங்கச்சியை நான் கல்யாணம் பண்ணிக்க போறது கிடையாது அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. இதை கேட்டு வந்து போயினா அவங்க அண்ணன் பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. அதே சமயம் வந்து போயினா இப்போ அவர்கிட்ட எல்லா உண்மையுமே சொல்ல வேண்டிய கட்டாயத்துல நம்ம மல்லியோட அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி வெண்பா வந்தது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சது அப்படின்னா, கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா மல்லி ஓடி வந்து கட்டி புடிச்சு கதறி அழுவாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.